நான் jairus. நான் பேச போகிறது எதை பற்றி அப்படின்னா, ஃபேக் பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு emptyhand சேனல்லேருந்து எப்பயுமே ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஃபேக் பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டியானிட்டியில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் அதை எடுத்து போட்டு அதை வந்து கேலியும் கிண்டலுமா அவர் வீடியோ போட்டிருக்கார். அவர் பேசின விஷயங்களை பற்றி நான் சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, எல்லா மதத்துலேயும் கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லா மதத்துலேயுமே எல்லா தவறான மனிதர்களும் இருக்காங்க. அந்த மதத்தை வச்சு அதை வந்து ஹைப் பண்ணி சம்பாதிக்கக்கூடியவங்களோ, தன்னைத்தானே உயர்த்தி காட்டக்கூடியவங்களோ எல்லா மதத்துலேயும் இருக்காங்க. எல்லாரும் மனுஷங்க தானே. சரி, அவங்கள வந்து நான் ஃபன்னாக போட்டு நான் வெளியே வெளியே காமிச்சு நான் வியூஸ் வாங்கி நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய இந்த emptyhand சகோதரனுக்கு ஒரு விஷயத்தை நான் அட்வைஸாக சொல்ல நினைக்கிறேன். இப்படி கிறிஸ்டியானிட்டியில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், உண்மையான சம்பவங்களை நீங்கள் சொன்னீங்க, அதில் சந்தோஷம்தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் கிறிஸ்டியானிட்டியில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அவங்க வெளி அவங்க சொல்லி அது மூலியமாக அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. அங்கே இயேசு கிறிஸ்துவோட நாமமும் அங்கே முக்கிய முக்கியமான விஷயமா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் எவ்வளோ மகிமைக்குரியது, அந்த நாமத்தை வச்சு எவ்வளோ வல்லமையாக எவ்வளோ பாஸ்டர்ஸ் எவ்வளோ பெரிய அற்புதங்களை எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, இந்த நாமம் மகிமைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பாசிட்டிவ் சைடையும் நீங்கள் காட்டியிருக்கணும் இல்லையா? சும்மா ஏதோ ஃபன்னுக்காக மதத்தில் மித்த மதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு சம்பாதிக்கிறதே குறியாக இருந்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நீங்கள் எப்போ தான் சொல்ல போகிறீங்க? தப்பான விஷயத்தையே தேடி தேடி காமிச்சு அதை ப்ரொஜெக்ட் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்கிறது நல்ல விஷயம் இல்லையே. நல்ல விஷயங்களையும் சொல்ல பாருங்கள். அண்ட் இதை மட்டும் பார்க்கக்கூடிய ஹிந்துஸாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவங்களாகவும் இருக்கட்டும், அவங்க என்ன நினைப்பாங்க, கிறிஸ்டியானிட்டியில் இந்த மாதிரி கேலி கூத்து மட்டும்தான் நடக்குது, இயேசுவின் நாமம் வந்து இப்படி கேலி கூத்தாக நடக்குது அப்படின்னு யாரும் புரிஞ்சுக்க கூடாது. இயேசுனுடைய இயேசு இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைக்குரிய நாமம். அந்த அந்த நாமத்தை நம்ம கீழே குறைச்சி காட்டுறது ரொம்பவே தவறானது. அது என் மனசுக்கு ஒப்பலை. நான் சொல்ல நான் சொல்ல நினச்ச இந்த கருத்து இதுதான். நான் சொன்ன இந்த கருத்தில் உங்களுக்கெல்லாம் உடன்பாடு இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். Thank you.